காலை வணக்கம். இப்போ காலையில் பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குருமா செய்கிறேன், முட்டை குருமா. 10 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. தக்காளி பழம் இருக்குது, சீசனிங், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு முட்டையை உடச்சிட்டு நான் எப்படி மிக்ஸ் பண்ணி வேக வைக்கிறேன்றதை இந்த மசாலாலாம் அரைச்சி கிரேவி பண்ண போகிறேன். அந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். பாட்டி இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். அதில் பாட்டி 10 முட்டையும் ஊற்றிட்டேன். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போடுங்க, முட்டைக்கெல்லாம் உப்பு கம்மியாக தான் போடணும். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கிறேன் பாட்டி. பாருங்கள், மிளகுத்தூள் அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூன். காரம் அதிகமாக வேணாம். சீசனிங் அப்போ அது ஒரு ஸ்மெல்ல நல்லா வரும். இந்த ஸ்மெல் தான் இப்போ நிறைய பேருக்கு பிடிக்குது பசங்களுக்கு. போட்டுக்கிறேன். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் விற்கிது. இதை மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ண கலவையை இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சின்ன கேக்கு மோல்டில் ஊற்றிக்கிட்டேன். பாட்டி அடிக்கடி கேக் செய்வேன். கேக் பாட்டி வீட்டில் டீ கேக்கெலாம் செய்வேன். இப்போ பாட்டி இதை வந்து தண்ணி மேலே தூக்கி வைக்கிறேன். பாட்டி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஒரு இது வச்சுருக்கேன், ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளே அதில் வந்து இந்த முட்டையை தூக்கி வச்சிடுறேன். இது உள்ளே வச்சிடலாம். சுடுது. இந்த மாதிரி இடுக்கி வச்சு இடுக்கிக்குள்ளே தூக்கி வைங்க. நிதானமாக வைங்க, எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி சிக்கலான வேலை தான் இது. இந்த கரெக்டாக வைக்கணும். அது பெரிய பாத்திரத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. பெரிய ஒரு வடை சட்டியில் ஊற்றி தண்ணி ஊற்றி ஸ்டாண்டை போட்டு மூடி வச்சுருங்க. இது பாட்டி ரைஸ் குக்கரில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் வைக்காதீங்க, கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பாட்டி மூடி வச்சிடுறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா வேகட்டும். பாட்டி பார்த்தீங்கன்னா சட்டி காய வச்சுட்டேன். கிரேவிக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறேன்றதை பாருங்கள். கொஞ்சம் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பாருங்க, இது பொரியணும். சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு சின்ன 2 கீத்து தேங்காய் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி பழம் இது போட்டுக்கிறேன். முதல்ல தேங்காயை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
தேங்காய் எப்பவுமே நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயில் தேங்காயை வதங்க விட்டு சமைச்சிங்கன்னா எந்த பதார்த்தத்துக்குமே நம்ம தேங்காயை நல்லா குழம்பா இருக்கட்டும் பதார்த்தமாக இருக்கட்டும் நல்லா தேங்காயை நல்லா வதக்கி விட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பச்சையாக போடுறத விட தேங்காயை வதக்கி விட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தேங்காய் ஓரளவு கலர் மாறிடுச்சு, போதும். இந்த அளவு கலர் மாறினா போதும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் கொட்டிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பவும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி, இஞ்சி பேஸ்ட்டு அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு பேஸ்ட்டு, பூண்டும் தனியாக ஒன்று ரெண்டு ரொம்ப நைஸாக அரைக்க மாட்டேன் பாட்டி பூண்டு. அது இப்படி அரைச்சி செஞ்சு சேஃப்டி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜு அதான் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோமே சேஃப்டியாக, அது மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு அரை பூண்டு அரைச்சிட்டு நீங்கள் பிரியாணியெல்லாம் தாளிங்க, சூப்பராக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாட்டி இது போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் தனித்தனியாக தான் அரைச்சி வைப்பேன். எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் ஒன்றா அரைச்சி வைப்பேன். கொஞ்சமாக அரைக்கும்போது ஒன்றா அரைப்பேன், நிறைய அரைச்சி வைப்பேன்னா தனித்தனியாக அரைப்பேன். ஏன்னா பிரியாணிக்கு கொஞ்சம் பூண்டு அதிகமாக போடணும், இஞ்சி பேஸ்ட்டு கம்மியாக போடணும். அடிக்கடி பாட்டி பிரியாணி செய்வேன், அதனால் அதை போடணும். முந்திரி பருப்பு, வறுத்த முந்திரி பருப்பு அது போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா இந்த முட்டை கிரேவிக்கு கொஞ்சம் டேஸ்ட் வரும். 10 முட்டைக்கு உண்டான கிரேவி நான் பாதி இப்போ அரைக்கிறேன். சாயந்தரத்துக்கும் வச்சுக்கிறேன், தோசைக்கு இட்லிக்கு. நான் இப்போ காலையில் செஞ்சேனாக்கா ஒரு குருமா ஏதோ ஒன்று இட்லி தோசைக்கு நான் பண்ணேன்னா அது நைட்டுக்கும் வச்சுக்கிறேன். நைட்டுக்கு வேறு செய்ய மாட்டேன் பாட்டி. அதே மாதிரி குழம்பு செஞ்சாலும் சரி, அந்த குழம்பு மறுநாள் மத்தியானத்துக்கும் பாட்டி வச்சுக்கிறேன். மறுநாள் மத்தியானத்துக்கு வச்சுக்கிறேன். நைட்டுக்கு தான் டிஃபன் செய்கிறோமே, ஏதாவது சட்னி அரைச்சிக்கிறேன். குழம்பு மத்தியானத்தோட காலி பண்ணிடுவேன். ஒரே நாளில் காலி ஆகாது குழம்பு. அதனால் நாளைக்கு மத்தியானத்துக்கும் கொஞ்சம் குழம்பு இருந்தால் அதை சூடு பண்ணி வச்சுட்டு வேஸ்ட்டு பண்ண மாட்டேன் பாட்டி. அதை சூடு பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்கிறேன். ஒரு பொரியல் ஒரு குழம்பு தான் செய்வேன் பாட்டி, அதிகமாக செய்ய மாட்டேன். இப்போ இந்த குழம்பு நான் செய்கிறேனாக்கா இது நைட்டுக்கும் வச்சுக்கிறேன்.
நைட்டுக்கு டிஃபன் தான் சாப்பிடுவாங்க எல்லாரும். பாட்டி மட்டும்தான் சோறு சாப்பிடுவேன். இதை பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா போட்டு எல்லாமே வதங்கிடுச்சு, போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வைக்கலாம். ஆறிட்டு முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்திருக்கும், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அந்த கேஸில் வச்சுருக்கேன் பாருங்க, வெந்துருச்சு. இப்படி தான் வரும். நம்ம இறக்கும்போது கீழே அமுங்கிரும். வெந்துருச்சு முட்டை. நம்ம உங்களுக்கு எப்படி பார்க்கணுன்னா, நான் உங்களுக்கு இப்படி இப்படி குத்தி பாருங்க. பாருங்க, கீழே தண்ணி, அந்த வேர்த்து தண்ணியெல்லாம் அதில் போயிருக்கும், அது வடிஞ்சிரும். நீங்கள் மூடி வச்சு எப்படி வைக்கிறீங்கன்னா, அந்த சில்வர் பேப்பர் இருக்கு பாருங்க, அதை மூடி வச்சிங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி இறங்காது. இது இப்போ தண்ணியெல்லாம் கீழே இறங்கிறேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வானொலியை காய வச்சுட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். பாட்டி நெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி எண்ணெய் ஊற்றுங்க, அது ஆப்ஷன் தான். என்கிட்ட நெய் இருக்குது. பாட்டி நிறையா வெண்ணெயில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த நெய்யை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் போட்டு வச்சுருப்பேன் பாட்டி, பெருசாலாம் போட மாட்டேன். பார்த்தீங்கன்னா சோம்பு போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஜாதிப்பூ சின்னது கொஞ்சோண்டு பிச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். கருப்பு ஏலக்காய் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். 2 சாதாரண ஏலக்காய், 3 கிராம்பு, 3. ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் இப்போ ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. அந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ பொரிஞ்சு வருது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு மேலே வந்துருச்சு. போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் தான் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த வாசனை கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு அந்த சுவை வந்து நல்லா எல்லாமே பொரிஞ்சு வெந்து வந்தால் தான் அந்த நம்ம நாக்குக்கு அந்த சுவை கிடைக்கும். பச்சையாக அப்படி அப்படியே ஊற்றுனீங்க போட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை தான் வரும் எல்லாமே. நம்ம செய்கிறோம், ஒரு தடவை குழம்பு செய்கிறோம், அழகாக பொறுமையாக செய்யலாம். சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒயிட்டு இது என்னமோ சொல்லுவாங்களே, சுக்கா, என்ன அதான் கறி போடாத பிரியாணி ஒன்று இருக்குது இல்லையா, எம்டி பிரியாணி. அதுக்கு என்னன்னு எனக்கு பாட்டி சீக்கிரம் வரல. அந்த மாதிரி பிரியாணி செஞ்சுட்டு குஸ்கா பிரியாணி செஞ்சுட்டு இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி செவந்து வரணும். எதாக இருந்தாலும் நல்லா வெந்து வரணும். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறது தான். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம். அது கூட புதினா இலை போட்டுக்கிறேன் பாட்டி. புதினா இலை அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அது போட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய். பாட்டி ஏற்கனவே கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். பாருங்கள், என்னுடைய வீடியோவில் பாருங்கள், தெரியும். அந்த அந்த மசாலாவில் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எனக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் வதங்கின பொருள் தான். இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், மிக்சி கழுவி வச்சுருக்கிறேன், அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பாட்டி கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ரொம்ப ஈஸியான பொருளை தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே செஞ்சு பாருங்கள். அந்த காலை டிஃபனு நீங்கள் எடுத்துட்டும் போகலாம் ஆஃபீஸுக்கு, நல்லாயிருக்கும் அது. ஏன்னா தேங்காய்லாம் வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் எடுத்துகிட்டு போகலாம், தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். தேங்காய் பச்சையாக இருந்தால் தான் கிட்டுரும். உப்பு போட்டுக்கிறேன். கறி மசாலா கொஞ்சம் வறுத்து அரைக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஷ் செய்யும்போது போட்டுக்கலாம். பாட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே பாட்டி இந்த முட்டை போடும்போது காமிக்கிறேன். உப்பெல்லாம் போதும், போட்டேன், எல்லாமே போட்டேன், எல்லா மசாலாவும் போட்டேன். பாட்டி பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். இப்போ அதை கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பிஞ்சு போச்சு பாட்டி கொட்டும் போது, பரவாயில்ல, நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் தனியாக வந்துருச்சு. பன்னீர் மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் பாட்டி இப்போ எடுக்கும்போது தான் தண்ணி மாதிரி தெரிஞ்சது. நான் கொட்டும் போது தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை. அது அப்படியே வெந்து நல்லா வந்துருந்துச்சு, தண்ணி இல்லை. இப்போ இது நல்லா குழம்பு கொதிச்சு வரும்போது இது போட்டுக்கலாம். சப்பாத்தி செஞ்சுட்டேன் பாட்டி. இந்த பாருங்க சப்பாத்தி. இப்போ என் பேரனுக்கு டிஃபனுக்கும் அதான் கொடுக்க போகிறேன், அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் அதான் கொடுக்க போகிறேன். லஞ்சுக்கும் அதான், டிஃபனுக்கும் அதான், பிரேக்ஃபாஸ்ட்டும் அதான். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு குருமா. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறேன் பாட்டி. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். முட்டைக்கும் உப்பு போட்டிருக்கிறேன், கரெக்டாக தான் இருக்கும். போட்டு பார்த்துக்கிறேன். இது சூப்பராக இருக்குது. மணமும் வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ போட்டுக்கலாம் முட்டையை. பாருங்க, போடுறேன்.
பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டேன். இன்னும் ரெண்டு பாக்கி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சப்பாத்திக்கு, பூரிக்கு. நீங்கள் அதான் சொன்ன பாருங்க பாட்டி, குஸ்கா பண்ணி குஸ்காவுக்கு வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ இது மேலே வந்து பாட்டி கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன் இது மேலே. இது மேலே கொஞ்சம் பாட்டி நெய் ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இது மேலே. இது மேலே பாட்டி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன்.